ஒரு எழுச்சி பயணத்தை துவங்கி இருக்கிறார்கள். கோவையிலே மேட்டுப்பாளையத்திலே துவங்கி, விழுப்புரத்திலே துவங்கி இன்றைக்கு கடலூரிலே இருக்கின்றார்கள். ஐந்து நாட்கள் தான் அவர் இந்த சுற்றுப்பயணம் நிறைவு செய்திருக்கிறார்கள். ஐந்து நாட்களிலே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய நிர்வாகம் ஆட்டம் கண்டு போயிருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு உண்மையான நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உங்கள் வீட்டிலே ஸ்டாலின் பத்தாயிரம் மனுக்களை நாங்கள் முகாம்களை நடத்தி பெறப்போகிறோம். இளைய சமுதாயத்திற்கு நன்றாக தெரியும், உங்கள் புண்ணியத்தாலே, அம்மா புண்ணியத்தாலே, எடப்பாடியார் புண்ணியத்தாலே நான் வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கிற போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இங்க இருக்கிற தாய்மார்கள் அம்மன் கோயிலுக்கு போகிறார்களோ இல்லையோ, அம்மா திட்ட முகாமுக்கு சென்று மனு கொடுத்தால் காலையிலே கொடுக்கிற மனுக்கு மாலையிலே தீர்வு காண்கிற அரசாக மக்களை தேடி அரசு, மக்களை நாடி அரசு. ஒரு வருவாய் கிராமத்திற்கு ஒரு வட்டாட்சியர் அலுவலகத்தை அழைத்து வருவார். நான் வருவாய்த்துறை அமைச்சர். தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் ஒவ்வொரு வருவாய் கிராமத்திலும் ஒரு வட்டாட்சியர் அலுவலகத்தை கொண்டு செல்வோம். அங்கே தாசில்தார் இருப்பார், ஒரு மாவட்டத்தினுடைய துணை ஆட்சியர் இருப்பார். காலையில மனுக்களை பெற வேண்டும், மாலையிலே தீர்வு ஆக வேண்டும். என் இளைய சமுதாயமே, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற இளம் சிங்கங்களே, தங்கங்களே, உங்களிடத்திலே நான் இந்த மேடையிலே தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து தம்பி கண்ணன் ரமேஷ் அவர்களுடைய, தம்பி ராஜா அவர்களுடைய பரிந்துரையில் அமைக்கப்பட்ட எங்கள் கிளைக்கழக செயலாளருடைய சார்பிலே அமைக்கப்பட்டிருக்கிற இந்த மேடையிலிருந்து சொல்லுகிறேன், ஒரு மனு அல்ல, இரண்டு மனு அல்ல, அறுபத்தி எட்டு லட்சம் மனுக்களுக்கு தீர்வு கண்ட அரசு அம்மாவுடைய அரசு, அம்மா திட்ட முகாம். இன்னைக்கு நாலு மாசம் இருக்கு வீட்டுக்கு போறதுக்கு. மக்கள்லாம் சொல்றாங்க, நீங்க போதும் ராசா, நீங்க ஆண்ட லட்சணம், ஸ்டாலின் அண்ணாச்சி நீங்க வீட்டுக்கு போவது என்னாச்சு என்று இந்த மக்கள் கேட்கிற கேள்வி இன்றைக்கு ஸ்டாலினுக்கு கேட்ட காரணத்தால் தான் ஸ்டாலின் அண்ணாச்சி நீங்க வீட்டுக்கு போவது என்னாச்சு, பாய் பாய் ஸ்டாலின் என்று புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு மக்களிடத்திலே சொல்லி இருக்கிறார். ஆக ஹம்பத் ஏமாற்றுகிற வேலை, எத்தனை அறிவிப்பு கொடுக்கிறது, எத்தனை திட்டங்களை கொடுக்கிறது. நாங்க மனு இன்னைக்கு இங்க இருந்து கொடுக்கிறோம். மின்சார கட்டணத்தை குறைச்சிருவீங்களா? இந்த மக்களின் சார்பில் நாங்க மனு கொடுக்கிறோம், மின்சார கட்டணத்தை உங்கள் தொகுதியிலே உங்கள் பகுதியிலே ஸ்டாலின் என்கிற அந்த மனுவிலே நாங்க மனு கொடுக்கிறோம், மின்சார கட்டணத்தை குறைங்க, நாங்க ஏத்துக்கிறோம். சொத்து வரியை குறைங்க, விலைவாசியை குறைங்க, சட்ட ஒழுங்கை காப்பாத்துங்க, பாலியல் வன்கொடுமையை கட்டுப்படுத்துங்க, கிராமத்தில் நுழைந்திருக்கிற போதைப் பொருளை தடுத்து நிறுத்துங்க. அதற்கெல்லாம் வக்கீல்ல யோக்கியது இல்லை. மனு எத்தனை தடவை தான் வாங்குறது? எதிர்கட்சியாக இருக்கிற போது மனு வாங்குனீங்க, பெட்டியை திறந்து பெட்டிகளை போட்டு பூட்டுனீங்க, சாவி எங்க போச்சுன்னு தெரியல. இப்ப மனு வாங்குறீங்க, இப்ப மனு வாங்கி அதுக்கு எப்ப தீர்வு காண போறீங்க தெரியாது. ஆகவே இது மக்களை ஏமாற்றுகிற நாடகம். இந்த நாடகம் முடிவுரை எழுதுகிற காலம் கழிந்து வந்து விட்டது. ஆகவே welcome எடப்பாடியார், பாய் பாய் ஸ்டாலின் என்று சொல்லுகிற காலம் கழிந்து வந்திருக்கிறது. சொல்லி பாய் பாய் ஸ்டாலின். சிங்க குட்டிகள் எவ்வளவு உங்க ஓஹோ, சூப்பர் சூப்பர். எல்லா கொக்கா என்ன விஷயமெல்லாம் பின்னி எடுக்கிறது. இனிமேல் ஸ்டாலின் விட்டது, ஆட்டம் கண்டு போய் இருக்கிறது ஸ்டாலின் கூடாரம். அவர் ஓட்டு கேட்கவே வர முடியாத நிலை கூட ஏற்படும் என்பதை இந்த வெள்ளாளகுளத்தை பார்க்கிற போது தெரிகிறது. Bye bye Stalin, bye bye Stalin. வணக்கம், நன்றி, வணக்கம். இப்போது அறுவை.